ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பிறப்பிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கணும்னு சொல்லித்தானே ஆசைப்படுவோம். அப்படி வந்து ஆசைப்படுவதோடு ஒரு சில எளிமையான வழிபாட்டு முறைகளையும் நாம் செய்யும் பொழுதுதான் அப்போ தான் நாம் ஆசைப்பட்டது அப்படியே நடக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் வந்து சிறப்பு மிகுந்த மாதமாக இருக்கிறதுக்கு அந்த மாதத்தில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புக்கு ஏற்றால் போல நாம் அந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட வேணும் என்ற ஒரு வழிமுறையும் இருக்கிறது. அப்படி வந்து குறிப்பிட்ட தெய்வத்தை நாம் வழிபாடு செய்வதோடு அந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை அனுதினமும் நாம் சொல்லும் பொழுதும் அந்த மாதத்தில் நாம் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நடக்கும் என்றே சொல்லலாம். அந்த வகையில் தான் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து மிகவும் அற்புதமான ஒரு நாள் வருகிறதா, அதுதான் விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து ஆகஸ்ட் மாதம் விநாயகரை வழிபாடு செய்வதற்குரிய மாதமாகவும் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயக பெருமான அனுதினமும் வழிபாடு செய்யணும்னு சொன்னால் ஆவணி மாதம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல வழிபாடு செய்ய விநாயகரின் அருளை வந்து நம்மளால பரிபூர்ணமாக பெற முடியும் என்றே சொல்லலாம். அப்படி விநாயகரின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு வந்து ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வந்து விநாயக பெருமான வழிபாடு செய்யறதோடு அவருக்குரிய மந்திரத்தையும் நாம சொல்லணும். அதாவது இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தினமும் காலையில எழுந்து சுத்தமாக குளிச்சதுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து விநாயக பெருமாளுக்கு வந்து அருகம்புள்ள வைத்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை 27 முறை நீங்க சொன்னாலே போதும். இப்படி வந்து கூறிய பிறகு எந்த ஒரு செயலை நாம செய்தாலும் அதுல நமக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும்னு சொல்லலாம். முக்கியமான காரியத்திற்காக செல்றவங்க விநாயகருக்கு வைத்த அருகம்புள்ள உங்களுடன் வந்து எடுத்து செல்லும் போது அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி காரிய வெற்றி உண்டாகும்னே சொல்லலாம். இயன்றவங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று கூட நீங்கள் சிதறு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்ய காரிய தடைகள் வந்து அனைத்தும் சிதறு தேங்காய் சிதறுவது போல வந்து உங்களுடைய பிரச்சனையும் வந்து சிதறி காரிய வெற்றி வந்து கொடுக்கும். இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீம் கம் கணபதியே நம. மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லுங்க. விநாயக பெருமான முழு மனதோடு நினைச்சு தினமும் வந்து சொன்னீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மிகவும் ஒரு அற்புதமான மாதமாகவும் அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.